Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். வார ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த வாரம் எந்த மாதத்துடைய ராசி பலன் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரலுடைய முதல் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. ஸோ நாளைய திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆகி ஏப்ரல் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இந்த மாதிரி தான் நவக்கிரகங்களுடைய அமைப்பு அமைந்திருக்கு. இந்த ஏழு நாளும் நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைந்ததுனால ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஏழு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற வார ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். அதனால் வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வாரம் உங்கள் ராசிக்கு என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த வாரம் ஏப்ரல் மாதத்துடைய முதல் வாரமானது ஸ்டார்ட் ஆகுது. அதனால் இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமான கிரக மாற்றங்கள் இருக்குது. இந்த கிரக மாற்றங்களோட அடிப்படையில் தான் உங்கள் ராசிக்கு இதெல்லாம் நடக்கும் என்று ஒரு சில விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஏப்ரல் மாதத்தில் முதல் வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவக்கிரகங்களுடைய சஞ்சாரம் பார்க்கும்போது சூரியன் மீன ராசியில் அமர்ந்திருக்கிறாரு, செவ்வாய் கும்ப வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு, புதன் மேஷ ராசியில் இருக்கிறாரு, மேஷத்தில் குரு சஞ்சாரம் செய்கிறாரு, சுக்கிரன் கும்பராசியில் பயணம் செய்கிறாரு. மார்ச் முப்பதாம் தேதி தான் மீனத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமர்ந்திருக்கிறாரு. இப்போ முழுக்கவே வந்து இந்த வாரம் மார்ச்சிலேயே தான் இருக்க போகிறாரு. சாரி, மார்ச்சிலே இருக்குன்னு சொல்கிற பாருங்க, மீனத்திலேயே இருக்க போகிறாரு. கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது, இந்த மாதிரி தான் கிரகங்களுடைய சஞ்சாரம் ஏப்ரல் மாதத்தில் முதல் வாரத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேறு கிரக மாற்றம் எதுவும் பெருசாக கிடையாது. அட் the same time சந்திரன் இந்த வாரம் விருச்சகம், தனுசு, மகரம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. இதனால் மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அப்போ ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு சந்திராஷ்டமம் வேற இந்த வாரம் இருக்குது. ஸோ இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம், கூட்டணி இதனோட பார்வையில் உங்கள் ராசிக்கு நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ என்ன பலன்கள் நீங்கள் பெற போகிறீங்களோ அதை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். வழக்கம் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்கள் ராசிக்கு இந்த வாரம் என்ன நடக்கும் அப்படிங்கிற ராசி பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத பார்க்கலாம். கலைநயம் மிளரக்கூடிய சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் ராசிக்கு சூரிய பகவான் பதினோராவது இடத்துல இருக்கிறாரு. சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் உங்கள் ராசியில் பிறந்தவங்களுக்கு புகழையும் செல்வாக்கையும் அதிகரித்து கொள்ள புத்துணர்ச்சியோடு செயல் பண்ணும். ஏன்னா இந்த வாரம் அந்த மாதிரி அதிர்ஷ்டமாக இருக்கும். இந்த வாரம் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கிறதுனால கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதுக்கும் நீங்கள் பயப்பட வேண்டாம். புகழையும் செல்வாக்கையும் அதிகரித்து கொள்ள புத்துணர்ச்சியோடு செயல்படுங்க.
எந்த அளவுக்கு புத்துணர்ச்சியோடு செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு எல்லா வேலைகளையும் உங்களால் முடிக்க முடியும். நேர்மையாக எல்லா வேலைகளையும் முடிக்க முடியும். ஸோ புத்துணர்ச்சி தன்னம்பிக்கைங்கிறது இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப தேவை. சூரியன் பதினோராவது இடத்துல இருக்கும்போது அது இருந்ததுன்னா உலகத்தையே ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த ஏழு நாளும் அந்த மாதிரி செயல்பட பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் தொழிலுக்கு தேவையான உதவிகள் கூட வெளிநாட்டிலிருந்து பெறுவதற்கு இப்போ நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா அந்த மாதிரி முயற்சிகளும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள் கூட உங்களுக்கு தக்க சமயத்தில் வந்து பக்கத்துணையாக இருப்பாங்க. நண்பர்கள் பக்கத்துணையாக இருக்கிறதுனால போருக்கு போயிட்டு வந்து கூட வெற்றி பெற முடியும். ஏன்னா நண்பர்கள் தான் பக்கத்துணையாக இருக்காங்கல்ல, அப்போ உங்களை வீழ முடியாமல் அவங்க வந்து தாங்கி பிடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் உதவிகள் உங்களுக்கு இந்த வாரம் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். இந்த வாரம் உங்களுக்கு சூரியன் அதிர்ஷ்டகரமான இடத்துல அமைஞ்சது. இப்படிப்பட்ட அதிர்ஷ்ட பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்களே, இதற்கேற்ப இந்த வாரம் செயல்படுங்க. ஸோ சூரியனை தொடர்ந்து அடுத்ததாக சந்திரனுடைய நகர்வுகள். சந்திரனுடைய நகர்வுகள் பார்க்கும்போது ஏற்ற இறக்கமான பலன்களை தரும். ஏன்னா சந்திராஷ்டமம் இந்த வாரம் இருக்குது. அதனால் சந்திரனுடைய நகர்வுகள் கொஞ்சம் ஏற்ற இறக்கமான பலனை தான் தரும். மெயினாக சந்திரனுடைய நகர்வுகளால் இந்த ஏழு நாளும் கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகளில் கவனத்தோடு செயல்பட்டிங்கன்னா பண இழப்பு இல்லாமல் தப்பித்து கொள்ளலாம். ஸோ பண விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும்னு உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. மற்றபடி வேறு எதுவும் உங்களுக்கு பிரச்சனை இந்த வாரம் வராது. ஸோ சந்திரனால் இந்த மாதிரியான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ சூரியன் சந்திரன் இந்த ரெண்டு கிரகங்களை தொடர்ந்து மற்ற கிரகங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி இடத்துல இருக்குது, அதனால் என்ன பலன் கிடைக்குங்கிறது இப்போ சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. செவ்வாய் வந்து பத்தாவது இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. பத்தில் செவ்வாய் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான இடமாக கருதப்படுது. மெயினாக நில விற்பனையில் இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்க போகுது. நில விற்பனையில் இருந்த பிரச்சனைகள் பெரிய மனிதர்களுடைய ஆதரவால் உங்களுக்கு விலகும். ஸோ நில விற்பனையில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதை கண்டிப்பாக இப்போ வெளிக்கொண்டு வாங்க. பெரிய மனிதர்கள்கிட்ட கொண்டு போங்க. அவங்க மூலிமா உங்களுக்கு பல பிரச்சனைகள் விளங்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாக்கு சாதுரியத்தால் வியாபாரத்தில் பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும். அதனால் வியாபாரம் செய்யக்கூடிய ரிஷப ராசிக்காரங்க வியாபாரத்தில் துணிச்சலோடு தைரியத்தோடு பேசுங்க. இதுதான் அதுதான் அப்படின்ட்டு நல்லா சத்தம் போட்டு பேசுங்க. உங்கள் வாக்கு சாதுரியம் எந்த அளவுக்கு வியாபாரத்தில் இப்போ காட்டுறீங்களோ அந்த அளவுக்கு பெரிய மாற்றத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ செவ்வாய் பத்தாவது இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் செயல் பண்ணணும்னு சொல்லப்பட்டிருக்கு. செவ்வாயை தொடர்ந்து அடுத்ததாக புதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராசிக்கு பன்னிரெண்டாவது இடத்துல இருக்கிறாரு.
இந்த இடம் வந்து ரிஷபராசிக்கார மாணவர்களுக்கான இடம். இந்த இடம் மாணவர்களுக்கு பொறுப்போடு நடந்து கொள்ளணும் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ பொறுப்பு இல்லாமல் இருந்ததுன்னா உங்களுக்கு பிரச்சனை உண்டாகும். பெற்றோர்களுக்கு பெருமையை தேடி தரணும், பெற்றோர்களுக்கு உபத்திரம் தராமையும் இருக்கணும். ஸோ பெற்றோர்களுக்கு பெருமை தேடி தர முடியாட்டியும் உபத்திரம் செய்யாமையாவது இருக்கணும். புதன் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாவது இடத்துல இருக்கிறதுனால மாணவர்கள் ஜாக்கிரதையாக இந்த ஏழு நாள் இருக்கணும்னு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ மாணவர்கள் வந்து கொஞ்சம் நீங்கள் ஏமாந்தாலும் உங்களுக்கு நிறைய ஆபத்து வரும். அந்த ஆபத்து உங்கள் பெற்றோர்களை ரொம்ப பாதிக்கும். அதனால் மாணவர்கள் வந்து பொறுப்போடு இந்த ஏழு நாள் நடந்து கொள்ளுங்க. ஸோ புதனை தொடர்ந்து அடுத்ததாக குரு வந்து பன்னிரெண்டாவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் பங்கு தொழிலெலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா அதில் இப்போ நல்ல முதலீடுகள் வந்து உங்களுக்கு பண்ணலாம். நீங்கள் பண்ணக்கூடிய அந்த நல்ல முதலீடுகளுக்கு பயங்கரமான லாபத்தை கொண்டு வரும். குரு பன்னிரெண்டாவது வீட்டில் இருக்கிறதுனால லாபம் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் பங்கு தொழில் செய்பவர்களுக்கு லாபம் நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் வர்த்தகங்களுக்கு கூட அமோகமான பலன் கிடைக்கும். அதனால் ஆன்லைன் வர்த்தகங்களில் புதுசாக எது வேணாலும் நீங்கள் செய்யலாம், எதுவும் உங்களுக்கு தடைகள் வராது. ஸோ குரு பன்னிரெண்டாவது இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் உண்டு. ஸோ குருவை தொடர்ந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சுக்கிரன். சுக்கிரன் வந்து பத்து பதினொன்று இந்த ரெண்டு வீட்லேயுமே மாறி மாறி இருக்கிறாரு. இதனால் உங்களுக்கு சொல்லாமா வேண்டாமா என்ற காதல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய மனசுக்குள்ளே இருக்குல்ல, அதெல்லாம் துணிச்சலோடு வெளிப்படுத்துங்க. ஏன்னா நீங்கள் துணிச்சலோடு வெளிப்படுத்துனீங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். தடைப்பட்டு நின்ற திருமணங்கள்லாம் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ தானாக நடக்கும். ஏன்னா சுக்கிரன் அந்த மாதிரி அதிர்ஷ்ட இடத்துல இருக்கிறாரு. சுக்கிரனால் திருமண யோகம் உங்களுக்கு கூடி வந்திருக்கு. சுக்கிரனை தொடர்ந்து சனி பத்தாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு சில முட்டுக்கட்டைகள் தோன்றி மறையும். அப்படி தோன்றி மறைந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் அதெல்லாம் நினச்சி கவலைப்படக்கூடாது. ஏன்னா முட்டுக்கட்டைகள் தோன்றி மறையும் போது அதை எதுக்கு தேவையில்லாமல் நாம் கவலை பண்ணும். துணிச்சலோடு செயல்படுங்க. புதிய ஆர்டர்கள் பெறுவதற்கு வெளியூர்லாம் செல்லுங்க, அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். சனியை தொடர்ந்து ராகு பதினோராவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் பணவரவுக்கு பஞ்சமே இருக்காது. பணவரவு தாராளமாக இருக்கும். பணவரவு தாராளமாக இருக்குங்கிறதுனால செலவெல்லாம் அதிகமாக பண்ணக்கூடாது. ஸோ செலவுகளை கம்மி பண்ணிவிட்டு சேமிப்பு வந்து நிறைய பண்ணுங்க. ஸோ ராகுவால் இந்த மாதிரி உங்களுக்கு பலன் கிடைக்கும். இதை இப்படி பண்ணுங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் கேது ஐந்தாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் எதிர்ப்புகள் முனை மங்கி போகும். எதிர்ப்புகள் முனை மங்கி போகும்னா உங்களுக்கு எதிர்ப்புகள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்களே அவங்க இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போவாங்க. அதனால் எதிரிகளை நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஸோ கேதுவால் இந்த மாதிரி எதிரிகள் அழிவாங்கன்னு உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. சந்திராஷ்டமம் நான் சொன்னல, அது என்னைக்குன்னா கரெக்டாக ஏப்ரல் ஒன்றாந்தேதி, ரெண்டாந்தேதி, மூணாந்தேதி மொதல் மூன்று நாளே சந்திராஷ்டமம் தான். இந்த மூன்று நாள் மட்டும் எல்லா விஷயத்துலையும் நிதானமாக நடந்து கொள்ளுங்க. அப்படி நடந்து கொண்டீங்கன்னா பலவிதமான பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். ஸோ இதுதான் ரிஷப ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான பலன்கள். ஸோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு இந்த வாரம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க நான் நம்புகிறேன். ஸோ தெரிஞ்சிருந்தீங்கன்னா இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் உங்களை போல் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த வாரம் நடக்கக்கூடிய பலனை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப இந்த வாரம் நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.